மணமகள் அறிமுகம் முடிந்த பின்னர் தொடர்ச்சியாக திருமணம் சம்பந்தமாக முக்கிய ஜோதிட பதிவை காண்போம். சாய் கிராண்ட் மேட்ரிமோனி மற்றும் ஜோதிட பயிற்சி மையம் அனைவரையும் வணக்கத்துடன் வரவேற்கிறோம். நான் ஜோதிடர் எனும் இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பில் இன்றைய ஜாதக பாடத்தை பார்ப்போம். இன்றைய பயிற்சி வகுப்பில் நாம் பார்த்து கொண்டிருக்கும் ஜாதகத்தில் ஜாதகர் மூன்று வகையில் கடுமையான களத்திர தோஷ அமைப்பை கொண்டுள்ளார். திருமணம் ஏன் தள்ளிப்போகிறது என்பதே கேள்வியாகும். முதலாவதாக கும்ப லக்கினம் தை மாதம் பிறப்பவர்கள் அனைவருக்கும் இத்தகைய தோஷ அமைப்பை பெற்றுவிடுகிறார்கள். பிரம்மஹத்தி தோஷ அமைப்பை ஜாதகர் கொண்டுள்ளார். மூன்றாவதாக நாகதோஷ அமைப்பும் ஜாதகத்தில் இவருக்கு இருக்கிறது. திருமணம் சம்பந்தமாக இன்னும் சில தடங்கல் அமைப்புகள் எவ்வாறு இந்த ஜாதகத்தில் உள்ளன என்பதை நமது பயிற்சி வகுப்பில் காண்போம். அனைவருக்கும் வணக்கம். சாய் கிராண்ட் ஜோதிட பயிற்சி மையம் எளிய முறையில் ஆன்லைன் மூலம் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் அளிக்கப்படுகின்றன. வாழ்வியல் ஜோதிட கலையை விரிவாக்கம் செய்வதே எங்கள் சேவை. ஜோதிடம் ஆன்மீக புரிதலின் நுழைவாயில். ஜோதிடம் கடவுள் மற்றும் வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை அறிய உதவும் கலை. முக்கியமாக ஜோதிடம் அவரவர் சுய வாழ்வின் விதி அமைப்பை அறிய ஜோதிடம் கற்போம் வாருங்கள். ஜாதகப்படி வாழ வைத்துக் கொண்டிருக்கும் கிரக கடவுளை கண்டறியுங்கள். திருமண வரன்கள் ஜோதிட ஒருங்கிணைப்பாளருடன் சேர்ந்து பொருத்தமான வரன்கள் இணைக்கப்படுகிறது. எங்களது யூடியூப் சேனலில் தொழில் விளம்பரம் இலவசமாக பெறலாம். இலவசமாக சேவைகளை எப்படி பெறலாம் என்பதை ஹாய் எஸ்ஜிஎம் என்று டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்புபவர்களை சாய் கிராண்ட் குழுமம் உடனடியாக தொடர்பு கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரே வாரத்தில் ஜோதிட பயிற்சி மூலம் நீங்கள் ஜோதிடராகலாம். ஒரு வருட பயிற்சியில் இணைபவர்களுக்கு கட்டணமில்லா இலவச பயிற்சி வகுப்புகள் அளிக்கப்படுகிறது. தங்கள் தொலைபேசி எண்ணை குறிப்பிட்டு நான் ஜோதிடர் அட் ஜிமெயில் டாட் காம் எனும் இணைய முகவரியில் பதிவு செய்து பயிற்சியில் சேரலாம்.
ஹாய் ஃபேமிலிஸ், இப்போ நம்ம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா வேதவல்லி நகர். நம்ம செங்கல்பட்டுல இருந்து ஒரு பத்து நிமிஷம் தூரத்துல தாங்க நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, காலேஜ், சிபிஎஸ்சி ஸ்கூலு, அடுத்த சென்னையா உருவாகக்கூடிய செங்கல்பட்டுல தான் நம்ம இப்போ சைட் போட்டிருக்கோம். கவர்மெண்டோட அதிகபட்சமான ப்ராஜெக்ட் வந்து நம்ம சைட்டுக்கு நியர்ல தான் வருது. இது மட்டும் இல்லாமல் இந்தியா டேப்லெட் அந்த கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்ல இருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர்ல இருக்கு. பிரசித்தி பெற்ற நிறைய கோவில்கள் நம்ம சைட்டை சுத்தி இருக்கு. துணை நகரம் மாமல்லபுரத்துல வரப்போகுது. அப்ப ஒரு துணை நகரம் வந்துருச்சுன்னா அந்த துணை நகரத்துக்கு நியர்ல ஒரு டென் கிலோமீட்டர்ல இருக்கிற மொத்த இடமும் பாத்தீங்கன்னா வேற விதமான வளர்ச்சியை நோக்கி போகும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட பிரைஸ் ரொம்ப அஃபர்டபுளான பிரைஸ். ப்ராப்பர்ட்டியோட டைட்டில் பாத்தீங்கன்னா கிளியரா இருக்கும். இது மட்டும் இல்ல, நம்ம சர்வீஸும் சூப்பரா இருக்கும். நம்ம ஜிவிஎன் ஹோம்ஸ் நமக்காக சவுத் சென்னையில கொடுத்திருக்கிற ப்ராஜெக்ட் தான் வேதவல்லி நகர். உடனே வாங்க, கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த வித டவுட்டா இருந்தாலும் நம்ம கிளியர் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, பேங்க் லோனும் இருக்கு. கையில ஒரு மூணு லட்சம் இருந்தா போதுங்க. குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்சம் இருந்தா போதும். சூப்பரான ப்ரொஃபைலுக்கு லோன் வாங்கி தந்து நமக்கான பிளாட்டை நம்ம புக் பண்ணிக்கலாம். Thank you.
Chennai, Trichy, Madurai மற்றும் கோவையில் மாபெரும் மனை திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. ரியல் எஸ்டேட் துறையில் பணிபுரிவதில் பெருமை கொள்ளுங்கள். ஏனெனில் நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் லட்சங்களையும் கோடிகளையும் பற்றி பேசுவீர்கள். தங்கள் உழைப்புடன் சம்பாதிக்க வேண்டும் என்ற பெரிய ஆசை உள்ளவர்கள் ரியல் எஸ்டேட் துறையில் உயர்ந்தவர்களாவர். முழு நேரம் அல்லது பகுதி நேரமாகவும் பணி செய்யலாம். ஆகவே விருப்பமுடையவர்கள் இன்றே இணைந்திடுங்கள் சாய் ஐஸ்வர்யம் ஹோம்ஸில்.